தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பொருத்தி கௌரவிக்கிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
பள்ளிவாசல் பள்ளிவாசல் லைட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
பள்ளிவாசல் ஏவி,
ஒருத்தர்
பள்ளிவாசல் ஏவி சரியா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
பள்ளிவாசல்
வந்துட்டு இருக்கு.
போகிறோம் போகிறோம் போகிறோம்
அப்புறம் சொல்லாமா? தள்ளிக்க சொல்லு.
ப்ளே பண்ணு ப்ளே பண்ணு பரவாயில்ல.
இப்படி இருக்கணும் என்று திருச்சிக்கே ஒரு நீண்ட கால இமாமாக நற்பெயருடன் நீடித்து வருபவர்.
ஃபர்ஸ்ட்ல
தன்னுடைய ஆசான் ஏ இ எம் அப்துல் ரஹ்மான் ஹதரத் அவர்களின் உபதேசத்திற்கு கீழ்ப்படிந்து எவ்வளவு நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் தீன் பணியிலிருந்து பின்வாங்காதவர்.
மீராண்ட சிம் சிம் வச்சு போட்டு விட்டுருமா?
நபியின் பொன்மொழிக்கு ஏற்ப தன் சொந்த பந்தங்களை அரவணைத்து அன்பு காட்டி அவர்களின் உயர்வுக்காக அயராது பாடுபட்டு தன்னுடைய சொகுசு வாழ்க்கையை அர்ப்பணித்து சொந்தங்களை வாழ வைத்தவர்.
சொல்லுங்க. அசர்த்து அசர்த் மீரானா.
திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை முன்னெடுக்கும் எந்த ஒரு நிகழ்விலும் துவக்கம் முதல் இறுதி வரை இருந்து களப்பணி செய்பவர். சிஏஏ என்ஆர்சி போராட்டங்களின் போது வழக்குகளை சந்தித்து வீர உரைகளை தந்தவர். அதிக சகிப்புத்தன்மை கொண்டவர். தூய்மையான ஆடை உடுத்துவதில் தன்னிகரற்றவர். ஒவ்வொரு ரமலானிலும் கடைசி பத்து முழுவதும் பள்ளியிலேயே இஅ்திகாஃப் இருப்பவர். பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக திருச்சி மக்கா பள்ளியின் தலைமை இமாமாக, சிறந்த பேச்சாளராக, கம்பீர தோற்றம் கொண்டவராக வலம் வரும் மௌலானா சிராஜுத்தீன் ஃபாசில் மன்பஇ அவர்களுக்கு துணிச்சல் மிகு தூய ஆலிம் விருது வழங்கி திருச்சி ராசியா அரபிக் கல்லூரி கௌரவப்படுத்தியது. இப்போது ஹல்ரத் கிப்லா அவர்கள் நமக்கு மத்தியிலே வாழ்த்துரை வழங்குவார்கள்.
மிகவும் தகுதிமிக்க இமாமுக்கான பாராட்டு விழா அது. ஹதரத் அவர்களை பற்றி இங்கே சில பேர் பேசுவார்கள். அதில் நானும் பங்கெடுக்க வேண்டும் என்கிற ஆசையோடு ஆவலோடு பேசுகிறேன். ஹதரத் அவர்களோடு ஏறத்தாழ பன்னெண்டு வருஷமாக எனக்கு பழக்கம் இருக்கிறது. நான் ம் ம் ஆ ரைட்.
நான் ஆரம்பத்தில் பசீமதத்தில் ஹிப்ஸு ஓதிக்கொண்டிருக்கிற போது வெள்ளிமேடைக்கு வருவார்கள். வந்தப்போ கிராத்து ஓதி காட்டுப்பா அப்படின்னு என்று சொன்னாங்க. அப்போ நான் என் சம்பந்தப்பட்ட செய்திகளை மாத்திரம் சொல்லுகிறேன். கிராத்து ஓதி காட்டுப்பான்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு வசனங்களை ஓதி காட்டினேன். ஓதனோடனே பாக்கெட்டில் இருந்த ஒரு ஐம்பது ரூபா காசு அதை எடுத்து கையில கொடுத்து அல்லாஹ் உனக்கு கல்வியில வளர்ச்சியை தருவான் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்க. ஏறத்தாழ பன்னெண்டு வருஷம் இருக்கும். ஹதரத் போன்ற பெருமக்களுடைய துவாவின் காரணமாகவே உங்களுக்கு முன்னால் இருக்கிற அடியனுக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. ஹதரத்தருடைய பேணுதல் ரொம்ப முக்கியமானது. நிறைய இப்போ நான் பேசிட்டு அடுத்து வரவங்களுக்கு பேச பாயிண்ட் இல்லைன்னா இல்லை, குட்டி கிடக்கிறது. ஒரு சில செய்திகள் எனக்கு மட்டுமே தெரியும். நான் ஒன்றே ஒன்று சொல்றேன் உங்கள்கிட்ட. ஒன்றும் இல்லை, நான் பள்ளிவாசலில் ஒரு முறை இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன். உள் பள்ளிவாசல்ல அந்த முன்னாடி அந்த ஸ்பீக்கர் இருக்கிற இடத்துல அந்த கதவு, கண்ணாடி கதவை லாக் பண்ணியாச்சு. உள்ள லாக் மட்டும் நான் படுத்திருந்தேன். ஏன்னா சமையலில் மொபைல் ஏதாச்சும் மிஸ் ஆயிருமோன்னு சொல்லி நேராக வந்தாங்க பள்ளிவாசலுக்கு. வந்து சொன்னாங்க, நீங்கள் பாட்டுக்கு கதவை கண்ணாடியை லாக் பண்ணிட்டு படுத்துருக்கிறீங்க, போய் சேர்ந்துட்டா கண்ணாடியை உடச்சா எண்பதாயிரம் செலவாகும் அப்படின்னாங்க. ஹயாத்தா ஏஞ்சிட்டா போகிற நானே ஓப்பன் பண்ணிடுவேன், எந்திரிச்சிட்டா. அப்படியே போய் சேர்ந்துட்டா எண்பதாயிரம் ரூபா, அதை உடச்சுதான் உள்ள வரணும், நார்மல் டோர் கிடையாது, அது வந்து கண்ணாடி அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அவங்க இது வந்து பெரிய இது சாதாரணமான பேச்சு அது. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. அவங்க வாழ்க்கை அப்படித்தான். வெறும் நூறு ரூபா கொடுத்து நீங்க காலைல முஸ்தாக் இமாம் வந்தோடனே கொடுத்துருங்கன்னு சொன்னாலும் சரி, பத்தாயிரம் ரூபா கொடுத்து அசரத்து காலைல வந்தா நீங்க ஃபஜ்ர்ல ஒப்படைச்சிருங்கன்னு சொன்னாலும் சரி, அந்த பத்தாயிரம் ரூபா காசோட சேர்ந்து ஒரு பேப்பர் இருக்கும். ஒரு வாட்டி இந்த ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் காசு, அமீன் ஹசரத்திட்ட குர்பானி காசு நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி யாரோ கொடுத்துருக்குறாங்க. அதை என்கிட்ட கொடுத்து நீங்க போய் ஒப்படைச்சிருங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட. அந்த காசு நான் கையில வாங்குறேன். இது நடந்து ஒரு மூணு வருஷம் இருக்கும். கையில வாங்கினா ஒரு பேப்பர் கீழே விழுந்துச்சு. நான் எடுத்து பார்த்தேன். நான் இறந்து விட்டால் இந்த காசை பூக்குள்ள தக்குவா பள்ளிவாசல் இமாம் அமீன் யூசுப் இடத்திலே ஒப்படைத்து விடுங்கள் அப்படின்னு எழுதி இருந்துச்சு. அதுல இந்த வாசகம் அப்படியே இருக்கு, டிட்டோ சேம் நான் சொல்றேன். வெறும் நூறு ரூபா கொடுத்தாலும் சரி, இதை எழுதி வைக்காம தூங்க மாட்டாங்க. எழுதி வைக்காம அவ்வளவு உலக பற்றற்ற துறவரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் ஹதரத் அவர்கள்.